எல்லாமே உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி செய்யணுன்னும் போது எல்லாம் செஞ்சாலும் உங்களால் அதை முடிவுபடுத்த முடியாமல் தடுமாறிடுவீங்க. இல்லை யாராவது குறுக்கிட்டு அந்த காரியத்தை செய்ய விடாதாக்கிடுவாங்க. ஆகையினால்தான் உங்களுக்கு மனமானது சிறு ஒரு உளைச்சல்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி மன அழுத்தத்தில் மாட்டிக்குவீங்க. அந்த மன அழுத்தமானது உங்களுக்கு திடீர் திடீர்னு வரும், திடீர் திடீர்னு போகும். வளர்ப்பு பிராணிகள் இருந்தால் அவர்களோடு நீங்கள் பேசி பழகுவது மட்டுமல்லாது அவர்களுக்கு சாப்பாடு வைப்பதும், அவர்களை பராமரிப்பதும், அவர்களை கொஞ்சம் கண்காணிப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டால் உங்கள் அறிவுக்கு அது ஓடுறது, ஒடியாடுறது, தேடுறது, ஒடியாடுறது இதெல்லாம் பார்த்தால் மட்டும்தான் உங்களால் அதை உங்கள் மைண்டை நீங்கள் கவனத்தோடு வச்சுக்க முடியும். மரம் செடி கொடிகள் இருந்ததுன்னா அதுகளுக்கு தண்ணீர் விடுவது, அதை ஒழுங்குபடுத்துவது, இதெல்லாம் செஞ்சால் அது சிறப்பாக இருக்கும்.